இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவை முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக.
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
எழுதியவர் கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின்.
மைமூன், மைமூன், இவ எங்கே தான் போயிட்டாவோ தெரியா. வீடு வாசல்ல ஏதோ திறந்து போட்டு போட்டு ஏன்ட மைனா எங்கே பறந்து போச்சோ தெரியா. மைமூன், மைமூன். ஆ, என்ன மேசைக்கு மேல ஒரு காகிதம் ஒன்று எழுதி வச்சிருக்கியா? வாய்ச்சி பார்ப்போம்.
அன்புடன் என்னவருக்கு ஒரு முக்கியமான பொது பணிக்காக வெளியே போகிறேன். குசினி மேசையில் பானும் ஸ்பெஷல் பொல் சம்பலும் இருக்கும். வெள்ளனை சாப்பாட்டுக்கு எடுங்க. நான் வர சொணங்கினால் பகல் சாப்பாடும் அதுதான். இப்படிக்கு மைமுனா.
ஆஹா, ஆஹா, எவ்வளவு சந்தோஷமான செய்தி. ரெண்டு மூணு மணி நேரத்துக்கு நான் சுதந்திரமா போற கேளுபோ. சந்தோஷம் சந்தோஷம், உல்லாசமாகவே வீட்டில் ஈக்கவே மைமூன் இல்லாததே சந்தோஷமே. சரி சரி சரி, பசியும் பௌத்த சிக்குது. அவரோட ஸ்பெஷல் போல் சம்பளோட பாடம் தின்னுவோம். சரி, முதல்ல சம்பளோட சாம்பிள் எடுத்து தின்னு பார்ப்போம். உப்பு கசம், உப்பு கசம், மாசியும் காணல. மாசிலா உப்பு சம்புலே நல்லமா பானும் நானும் தின்னவே. மாசிலா உப்பு சம்புலே நல்லமா பானும் நானும் தின்னவே. தந்த காசி எங்க மைமூ யூசுவை மடக்க நீங்க செய்யும் வேலையா?
யூசுப் நானா, யூசுப் நானா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாலைக்கும் சலாம். எங்க சாய்வு நானேனா சலாம் சொல்லி சொல்லி வெளியே நிற்கிறீங்க, வீட்டுக்குள்ளே வர வேண்டியது தானே. நீங்கள் என்ன புறத்தியாளா? நீங்கள் வந்து மிச்ச நேரம் நான் நான் பாட்டு சூழ்நிலை இந்த இல்லை, சரியாக கவனிக்கல. இப்போ இப்படி கொஞ்சம் இருங்க இருங்க இருங்க.
என்ன யூசுப் நானா ரொம்ப ஜோலியா இருக்கிறீங்க. என்னமோ விசேஷம் விற்கிற மாதிரி எனக்கு படுது. கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். நீங்களும் மகள் மைமுனும் கல்யாணம் முடிச்ச நாள் தான் இன்னைக்கு.
உங்க கையில தான் உங்களுக்கு நல்ல நன்மை கிடைக்கும் சாஹிப் நானா. அந்த நாளை மட்டும் நினைவுபடுத்தவானா மிக சந்தோஷமும் அடங்கி போயிடும்.
யூசுப் நானா, கட்டினா மைமுனைத்தான் கட்டுவேன் என்று கொக்கு மாதிரி ஒத்த கால நின்றீங்க அந்த நாள். இதுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி எனக்கிட்ட எத்தனை பயணம் வந்திப்பீங்க. வரக்கொல சும்மா வருவீங்களா? எனக்கு பிடிச்ச தூரியாங்க ஓட வருவீங்களே. அந்த வாசம் இப்போ மூக்கு நுனியில வீசுது. இஷ்டப்பட்டு முடிச்சு போட்டு இப்படி பேசுறது நியாயமா யூசுப் நானா?
கல்யாணத்துக்கு முந்தி வண்ண பறவை மாதிரி வானத்துல வட்டமிட்டனே, உங்களோட மைமூன் என்ன சுதந்திரத்தை பறிச்சு எடுப்பான்னு நான் நம்பினேனா நம்பினேனா?
நான் நான் என்றா நம்ப மாட்டேன் யூசுப் நானா. நான் வந்தது கூட தெரியாமல பாட்டும் பதவுமா இருந்தீங்க, சந்தோஷமா ஜொலியாத்தான் இருந்தீங்க. இருக்கிற சுதந்திரம் போததா உங்களுக்கு?
சாய்வனானா விஷயம் தெரியாம பேசுவானாம். மைமூன் வீட்டுல இருந்தா தானே, அவதான் இல்லையே. அவ வீட்டுல இருந்திருந்தா என்ன பாட்டு சத்தம் கேட்டிருக்காது. ரெண்டு பேர்டையும் கெட்டிபிடி சத்தம் தான் வேட்டு சத்தமாய் இந்த மெயின் ரோட்டுக்கும் கேட்டிருக்கும். மைமூன் இல்லாத இந்த கொஞ்ச நேரம் தான் இந்த யூசுஃபுக்கு சுதந்திரமோ
அது சரி, மைமூன் எங்க போய் காய்ப்ப?
என்னமோ ஏதோ பொது பண்ணி வர சொன்னங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு காகிதம் ஒன்று எழுதி வச்சுட்டு போயிட்டீங்க. இதையெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அவட இந்த மம்மி, என் அருமை மாமி குமாலா நோனாட வீட்டுக்கு தான் போயிப்பாவோ.
திடுதிப்பெண்டு ஊட்டையும் கேட்டையும் திறந்து வச்சுட்டு போறேன்டா ஏதோ காரணமா தீண்டிக்கும்.
காரணம் ஏக்கி சாஹிப்னா மணிப்புட்டும் கொடல் பாபத் கறியும் ஆக்கி வச்சிருக்கேன் வாங்க பூ என்று அவட அந்த மெலே பாசையில் அவட மம்மி மம்மி அவட மம்மி குமாலா நோனா கோல் பண்ணிப்பா. யோமா அரக பறக்க ஓடிப்பா.
ஆ, எங்கட மைமூனுக்கு சின்ன வயசுலேருந்தே குடல் பாபத் கறியண்டா உசுறு. அவங்களோட ஜாதிக்கு ஆகார மணிப்புட்டும் பாபத் கறியும் தானே. ஒன்று கேட்கிறேன், கோச்சு கொள்ள வேணாம். நீங்களும் எத்தனை வருஷமா குசினி குத்தையை எடுத்துக்கொண்டு வேலை, உங்களுக்கு குடல் பாபத் கறி ஆக்க தெரியாவா?
நானும் எத்தனையோ தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், நல்லா இருந்துச்சு. ஆனால் எங்களோட மாமி குமால நோனா ஆக்குற மாதிரி சரிப்பட்டு வராதோ.
ஆ ஆ
கஷ்டப்பட்டு செஞ்சாலும் என் மைமூன் என்ன செல்லுவா தெரியுமா?
மயில் ஆடினதை பார்த்து வான் கோழி ஆடின கதை தான் உங்களோட வேலை. எங்கட உம்மாட பாபத் கறிக்கு கிட்ட வைக்கலுமா உங்களோட இந்த பாபத் கறிய? வெறும் தண்ணி, உப்பு புளி இல்ல, ஒரே காரம்.
இப்படி அடுக்கி கொண்டே போவா. ஆனா ஆசா மாமி பவுரு வெடிக்க திண்டு போட்டு ஏழு ஏப்ப முட்டை பிறகு மருமவன் உங்களோட பாபத்து கறி நான் சமைக்கிற மாதிரியே ஈக்கி உப்பு புளியெல்லாம் கணக்கா ஈக்கி என் மவள் மைமும் கொடுத்து வச்சவன்னு சொல்லி புகழ்ந்துக்கிட்டே போவான். நான் பூரிச்சு போவேன். ஆனா அன்றைக்கு மாமியும் மைமூனும் மலாய் பாசையில பேசிக்கொண்டு இருந்தாங்க.
அவங்களுக்கு மலாய் பாஷை எல்லாம் விளப்பமா யூசுப் நானா?
இது என்ன சின்ன பிள்ளைத்தனமான கேள்வி? முப்பது வருஷம் மைமூனோட குப்பை கொட்டினவன் தானே நான். பேச வராட்டி பேசுற விஷயம் இல்லைங்க இல்லையா?
ஆ சரி சரி, சொல்லுங்களே, மாமியும் மைமூனும் மலாய் பாஷையில் என்ன தான் பேசிட்டு இருந்தாங்க?
நான் கொல்லையில வேலை செஞ்சு கொண்டு இருந்தேன்.
ஆ.
அப்ப ரெண்டு பேரும் பேசினது என் காதுல தெளிவா விழுந்துச்சு. இது மாமி.
Apa Maimun? Nasi kari kasang karang atule terada. Air ke bukan masak ada. Ah, Mulka masumpan tak boleh. Apa cara jo niar makan so sedang kalau tertahu.
இது மைமூன்.
Apa kerja mami? Sampai kepala tulisan. Apa cari baik-baik masa makan jona sudah. Baiknya masaknya ya tahu tu orangnya kawin ke sana. Mulutnya rasa nama makan nasada. Hmm.
Tamil மொழிபெயர்ப்ப நான் தாரேன். முதல்ல மாமிடத்தை நீங்க ரிவைண்ட் பண்ணி போடுற ரிவைண்ட் பண்ணி போடுற. சோறு கறியில உப்பு புளி ஒன்றும் இல்லை, தண்ணி மாதிரி ஆக்கிக்கிறாரு. எப்படித்தான் அதை தின்றீங்களோ? இப்ப மைமூன் பேசினதை ரிவைண்ட் பண்றேன்.
ஆ
என்ன செய்ய மாமி, என்ன தலையெழுத்து எப்படி சரி தின்னத்தான் ஓணும். சமைக்க தெரிஞ்ச ஒருத்தரை கட்டி வச்சிருந்தா வாய்க்கு ருசியா தின்னேலும். பாத்தீங்களா சாஹிப் நானா, எங்களோட மாமிட பேச்ச? முன்னுக்கு தேன் பின்னுக்கு தேள். அவக்கு இருக்கிற நாக்கு இல்ல, பின்னாக்கு.
பின்ன பின்னாக்கா
பின்னாக்குண்டா புண்ணாக்கு இல்ல, பாம்பை போல பொழந்த நாக்கு, அதுதான் டபுள் நாக்கு. என் மாமிக்கு டபுள் நாக்கு.
ஆ,
அது சரி, அதை விட்டு போடுங்க. நீங்க வந்தது நல்லா போச்சு. எனக்கு ஒரு உதவி செய்யணும் சாஹிப் நானா.
உங்களுக்கு இல்லாத உதவியா?
தங்கச்சி ராயிலாட மாப்புள்ள இந்த மச்சான் ஆக்சிடென்ட் மவுத்தான செய்தி உங்களுக்கு தெரியும் தானே?
ஆ ஆ ஓ தெரியும். இப்ப அதுக்கு என்ன யூசுப் நானா?
தங்கச்சி உம்மாட வீட்டில் தான் இதாயிக்கிறா.
ஆ
வாப்பா இல்லாத ரெண்டு பிள்ளைகளும் அவோட தான் இருக்கிறாங்க.
ஆ, இப்ப அவங்களுக்கு நான் என்ன செய்யணும் சொல்லுங்க யூசுப் நானா.
நீங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்ல.
ஆ
மைமூனுக்கு தெரியாம மா, சீனி, அரிசி, பருப்பு, கருவாடு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த போகிற பேக்கில் போட்டு வச்சிருக்கேன்.
ம்
மைமூன் வர முந்தி இதை கொஞ்சம் உம்மாட வீட்டுக்கு கொடுத்துட்டு வரையிலுமா. நான் தூக்கிக்கிட்டு போனா அவர் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல செய்தி வந்துடும்.
ஓ
ஆ யூசுப் நானா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் மாஸ்டர், வாங்க மாஸ்டர்.
ஆ சாஹிப்னா நீக்கேனா? நீங்க இங்க சாமான பதுக்கிறத பத்தி பேசுறீங்க. உங்களோட மைமூன் அண்ணன் வெள்ள நிவாரண உதவிக்கு சாமான் சேர்த்து ஊடு ஊடா போய்த்து கொண்டிருக்கிறா. இது கேள்விப்பட்ட செய்தி, உறுதிப்படுத்தப்படாத செய்தி.
ஓஹோ, எங்கட சாலிகாவும் வீட்டு வேலையெல்லாம் ஏண்ட தலையில கட்டிட்டு வெளியே எங்கேயோ நிச்சயமா மைமனோட கூட்டு சேர்ந்து போய்த்திருப்பான். அவங்க பொது வேலை, நாங்க குசினி வேலை. நாங்க முடங்கி அடங்கி வீட்டுக்குள்ளேயே ஈக்கணுமா? இந்த நேரத்துல எங்கட காசி மாஸ்டர் சொல்லி தந்த ஒரு பாட்டு மெட்டு தட்டுக்கொடு வருது யூசுப் நானா.
அதுதானே.
ஆ, மெட்டுக்கு பாட்டா? அப்பா அடுத்துடுங்க.
ஆ கேளுங்க. குசினில குக்கரிங் கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒப்புக்கொள், சமைக்க எதுவும் தெரியாமல் கல்யாணம் முடிப்பது சரிதானா?
மைமுனானா உண்மையிலே உங்களை பாராட்டணும். பாட்டு பட்டுன்னு என்னமா பாடுறீங்க, கலக்கிட்டீங்க சாஹிப் நானா, கலக்கிட்டீங்க.
ஆ, சரி சரி, எனக்கும் சொன்னங்குது. போற பேக்க கொண்டு வாங்க, போற வழியில கொடுக்குறேன்.
இருங்க இருங்க இரு, கொண்டாந்து தாரேன். ஆ ஆ ஆ வச்ச இடத்துல போகிற பேக காணல. மைமூன் எட்டியும் பார்க்காத தொட்டில தான் அதை நான் வச்சேன். ஆ, எங்கே போச்சுதோ என்னாச்சுதோ, போகிற பேக காணல.
ஆ, வச்ச இடத்துல சாமான் இல்லைண்டா சுவரா இது பிசாசு கூட்டம் தான்.
சும்மா இருங்க சாஹிப் நானா, இது சுவரா ரெண்டு கால் பிசாசியோட வேலை. எங்கட மைமூனுக்கு மோப்ப சக்தி அதிகம், கண்டுபிடிச்சி எடுத்துக்கொண்டு போய் தீப்பா. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கஷ்டப்பட்டு நான் சேர்த்து அந்த சாமானை லேசாக தூக்கி கொடுத்துட்டா போல. அந்த பிசினாரி பொம்பளைக்கு என்ன சாமானா கிடைச்சது?
இப்படி பார்த்தாலும் மைமுந்தாத்த நல்ல விஷயத்துக்கு தானே சாமான் கொடுத்தீங்க யூசுப் நானா.
வெள்ளம் வடிஞ்சா அவங்கட கவலை வடிஞ்சிடும். ஏண்ட தங்கத்திட்ட கவலை வெள்ளம் விலேசில வடிக்கக்கூடியதா மாஸ்டர்? அவள் இஷ்டத்துக்கு தூக்கி கொடுக்க என்ன தைரியம் வேணும் அவக்கு?
அண்ணா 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 மைமூன் வாரா, அவகிட்டே கேளுங்க.
கொடை வள்ளி சாமான் கள்ளி வாரா வாரா வரட்டும். இன்றைக்கு ரெண்டு லொண்டு கேட்க முட்ட மாட்டேன். ஓ
ஆ, ஆ, மாஸ்டர், அட சாச்சா, எப்போ வந்தீங்க?
ஆ நாங்க
மற்றவங்களை விசாரித்தது போதும், முதல்ல நான் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லுங்க. பொது பணின்னு சொல்லி போட்டு எங்க போனீங்க, எங்கேருந்து வாரீங்க?
என்னப்பா, நான் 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 போனேன் நான் போனது ஆ நான் என்னத்துக்கு போனேன்னுடாக்கா,
பேசவானம் பேசவானம். ஏண்ட போற பேக்கை தூக்கி தாருக்கு தானா கொடுத்தீங்க?
யூசுப் நானா, யூசுப் நானா, நீங்க இப்படி சத்தம் போட்டா இந்த பொம்பளைக்கு சத் சுத்தமா பதில் வராது. ஆறுதலா கேளுங்கோ, அவங்க பேசுடுங்கோ. நீங்க சொல்லுங்க சாய் மைமுந்தாத்த, நீங்க சொல்லுங்க.
அவ பேச மாட்டான். ஏண்ட தங்கச்சி ராகிலாக்கு அனுப்ப ஒடிச்சு வச்ச போற பேக்கை தூக்கி கொண்டு போயிட்டு வெள்ளை நிவாரணம் கொடுத்தீங்களோ? ஆ, உங்களோட கள்ள கிளையங்களுக்கு கொடுத்தீங்களா இல்லாட்டி?
நாங்க சும்மா எங்கட குடும்பத்தை நீங்க இழுக்க வேணாம் சொல்லி போட்டேனா.
யூசுப் நானா அவளோட தங்கச்சி ராயிலாய்க்கு வச்சு சாமான் எடுத்தா கோவம் வராத மைமுந்தாத்தா?
ஆ,
சொல்லுங்க பாக்க.
நான் தான் எடுத்தேன். ஏண்ட மதினி ராஹிலாவுக்கு ஏண்ட கையால கொடுத்தா அது தப்பா?
என்ன மனுஷன் சொல்றீங்க? ஏண்ட குடும்பம் என்றாலே உங்களுக்கு பாவக்க மாதிரி கசப்பு, அதுவும் என் தங்கச்சி ராயிலா வேப்பில மாதிரி கச்ச கசப்பு. நீங்க போயிட்டு அவங்கள்ட்ட உங்களோட எச்சி கையால் கொடுத்தீங்களா? என்னால் நம்ப முடியாம, என்னால் நம்ப நம்ப முடியவில்லை, நம்ப முடியவில்லை.
நீ பாத்துங்க உங்களை பாட்டு.
அன்றைக்கு ராயிலா கால் பண்ணி நிலைமைய சொல்லி அழுதா. அவ சொன்னதை கேட்ட சருக்கு என் மனசு சும்மா பக்கன்னு ஹூஷன்னு போயிட்டுது. அந்த டைம்ல உதவாட்டி நீ நீ சொந்த பந்த மனுஷன், நீ பந்தல் பிரிச்சு என்ன அர்த்தம்?
சரியா சொன்னீங்க மைமூன், சரியா சொன்னீங்க நீங்க.
இவர் போற பேக் மட்டும் கொடுக்க இல்ல, இந்த வெள்ள நிவாரணத்துக்கு சேர்த்து அந்த சாமான் வளாலையும் கொடுத்தேன். ஓ, ராயிலா மதனி வெள்ளத்தால பாதிக்கப்படாட்டாலும் கவலைன்ற மனசால நல்லா பாதிக்கப்பட்டவ. அத விதவைக்கு எல்லா வகையிலும் உதவத்தானே இஸ்லாம் செல்லுது. ஆ,
ஓ, உங்களோட மனசு கல்லுன்னு நினைச்சுக்கொண்டு இந்த மைமூன் இப்பதான் விளங்குது. கல்லுக்குள்ள முள்ளுண்டு இல்லை, முள்ளுக்கு இல்லை, கல்லுக்குள்ள ஈரம் என்று சொல்லி.
நான் கொஞ்சம் கடுமையா பேசுறது நடந்து கொள்ற எல்லாம் இந்த புருஷன் உங்களை திருத்தட்டான். சும்மா கல்லு மனுஷன் செல்ல வானாம் நீங்க.
சுபனானா, உங்களோட மைமுனை பாராட்டணும் நீங்க சுபனானா. சொந்த பந்தங்களை துண்டிச்சு வாழ்றவங்க என்னை சார்ந்தவங்க இல்லைன்னு கண்மணி நியாயமாக சொல்லியிருக்காங்க. ஹதீஸ் வழி நடந்த மைமுந்தாத்துல நல்ல மனசை புரிஞ்சு நடக்க பாருங்க.
ஆஹா, மாஸ்டர் மாஸ்டர், அடிக்க அடிக்க அம்மியும் நகரும் என்று சொல்லுவாங்க.
ஆ ஆ ஓ
நீங்க அடிக்கடி அடிக்கடி இங்க வந்து சொல்ற நல்ல கருத்துக்களால இந்த ஜோடியில மனசு மெல்ல மெல்ல மாறி வர்றது சந்தோஷமான செய்தி தானே.
சந்தோஷம். உண்மை உண்மை உண்மை.
இன்னும் விஷயம் முடியல.
ம்
வெறும் சாமான் கொஞ்சம் நல்லா முடிஞ்சிடும். சாதியா மாதிரி போனவங்களுக்கு நிரந்தர தீர்வு வேணும். ஐ சுட்டி
அவன் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அதனால ஆ
ஐ சுட்டி எங்கட இந்த முஸ்லிம் லேடிஸ் அசோசியேஷன் தலைவி கஜுமா கஜுமா தாத்தா கிட்ட ராஹிலா மதினிட முழு விவரத்தையும் கொடுத்தேன் நான்.
ம்
ஓ, எங்கட சங்கம் ரெண்டு புள்ளைடையும் இந்த முழு படிப்பு செலவையும் இந்த ராஹிலா மதனிக்கு சுய தொழில் செய்யறதுக்கு ஒரு தையல் மிஷின் ஒன்றையும் கொடுக்க தீர்மானிச்சிருக்கு.
பாருங்க பாருங்க, சிப்பிக்குள்ள முத்திருக்கிறது போல ஒவ்வொரு மனசுலயும் கருணை, இரக்கம், பாசம் இருக்கத்தான் செய்யுது.
ஓ மாஸ்டர், காரம் கசப்பு இருக்கிற இடத்துல தான் நல்ல குணம் இருக்குன்னு கண்டுபிடிச்சது.
ம் ஓ
இப்பவாவது இந்த பொஞ்சாதி தாரு எப்படிப்பட்ட வேண்டும் புரிஞ்சு கொண்டு மாஸ்டர், இப்பதான் தெரிஞ்சு கொண்டு.
சாய்புனானா
ஓ
ம்
சாய்புனானா என்ன ஒண்ணு பேசாம நிக்கீங்க? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? அது
I will tell you later.
அப்படின்னு சொன்னா என்ன சாச்சா?
நான் பிறகு சொல்றேன்.
எதுக்கு புறவு சொல்லணும்? இப்ப சொல்லுங்களே, இப்ப சொல்லுங்களே சாச்சா.
ஐயோ மைமூன், ஐயோ.
இப்பவே சொல்லுங்க.
சாச்சா நீங்க எல்லாம் சிரிக்கிறீங்க.
சரியான மைமுண்டா.
கலாபூஷணம் அம்பாந்தோட்டை நியாஸ் மூசின் பிரதியமைத்து சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். பங்கு பற்றிய கலைஞர்கள் கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் திக்வலி சஃப்வான், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷஹீத் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.
முப்பது வருட கால.